ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடந்துகிட்ருக்க சண்டை. நேற்று முந்தா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் தான். இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க வந்து அவங்களோட அணு ஆராய்ச்சி கூடம் இருக்குது இல்லைங்களா, நடான்ஸ் முக்கியமான அணு ஆராய்ச்சி கூடம். அந்த அணு ஆராய்ச்சி கூடம்லலாம் வந்து குண்டு வீசி தகர்த்துட்டாங்க. அதில் வந்து முக்கியமான வந்து 6-7 விஞ்ஞானிகள், அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான இருந்த அந்த தலைமை விஞ்ஞானிகள் எல்லாருமே இறந்துருக்காங்க. அது இல்லாத அவங்களோட இராணுவ ஜெனரல், இராணுவ தளபதி, அதுமாதிரி முக்கியமான கமாண்டோஸ்லாம் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த குண்டு வீச்சில் இறந்துருக்குறாங்க. இராணுவ தலைமையகத்தில் வந்து குண்டு போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து அந்த தலைவரும் இறந்துருக்கிறார். தலைவரோட பேர் பார்த்திங்கன்னா வந்து முகமது பகேரி, அவரும் வந்து இந்த தாக்குதலில் இறந்துருக்குறாங்க. இந்த தாக்குதல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேலோட நீண்ட நாள் கனவு. அவங்களோட கனவு வந்து நேற்று நிறைவேறிடுச்சு. அவங்களோட நீண்ட நாள் கனவு என்னென்னா, ஈரான் வந்து அணு ஆயுதங்களை வந்து தயாரிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்குது. யுரேனியம் வாங்கி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, செறிவூட்டி அணுகுண்டு தயாரிக்கிறதுல முனைப்பில் இருக்காங்க. கண்டிப்பாக அணுகுண்டு தயாரிச்சாங்கன்னா அவங்களோட முதல் தாக்குதல் அவங்க இஸ்ரேலை வந்து குறி வச்சு தான் அந்த அணு ஆயுதங்களை தயாரிக்கிறாங்க. தயாரித்து இஸ்ரேலை வந்து அழிக்கணும் அப்படின்றது தான். இரண்டாம் வேர்ல்டு வாரில் பார்த்தீங்கன்னா ஹிட்லர் வந்து ஒரு இன அழிப்பை பண்ண மாரி ஈரானும் வந்து யூதர்களை அழிக்கிறதுக்காக இந்த முயற்சியை பண்ணிகிட்டு இருக்குது. இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்றது தான் அவங்க வந்து காலங்காலமாக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2008லேருந்து 6லேருந்து இப்போ அவங்களோட கனவு வந்து ஆல்மோஸ்ட் நிறைவேறிடுச்சு. அவங்க வந்து அவங்களோட அணு ஆயுத கூடங்கள் 8லேருந்து 10 இடத்துல இருக்குன்றாங்க. முக்கியமான அணு ஆயுத கூடன்றது இந்த நடான்ஸ் தான். அது பாலைவன பகுதியில் கிட்டத்தட்ட வந்து 90லேருந்து 100 மீட்ரு ஆழத்தில் அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாதுகாப்பாக இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கட்டி அந்த அணு ஆராய்ச்சி கூடத்தில் யுரேனியத்தை செறிவூட்டியிருக்காங்க. இப்போ உளவு தகவல்லாம் என்ன சொல்கிறாங்க, அமெரிக்கன் இந்த உளவு தகவலும் இஸ்ரேல் மொசாத்தோட உளவு தகவலும் என்ன சொல்லுதுன்னா, அது 7லேருந்து 8 அணுகுண்டை இன்னும் ஒரு வாரத்தில் தயாரிச்சிரும். அவங்க ஆல்மோஸ்ட் நேரிங் வந்துட்டாங்க, அணுகுண்டை இன்னும் ஒரு வாரம் விட்டா தயாரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி உளவு தகவல் அவங்களுக்கு கிடைக்குது. இதை இது பண்ண உடனே என்ன பண்ணுறாரு, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து கடுமையான வார்னிங் கொடுக்குறாரு. பொருளாதார தடைன்னு விதிச்சு பார்க்குறாரு, அப்பயும் அடங்கலை ஈரானு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அவரோட அந்த தூதரக 2 நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, தூதரகத்தில் அமெரிக்க தூதரெல்லாம் என்ன பண்ணுறாரு, வாபஸ் வாங்குறாரு. வாபஸ் வாங்கிட்டு அவர் என்ன ஈரானுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து ஆபத்தான அந்த ஆயுதங்கள்லாம் தயாரிக்கிறோம், எங்களை விட ஆபத்தான ஆயுதங்களை தயாரிக்கக்கூடிய நாடு தான் இஸ்ரேலு. அதனால் வந்து அவங்க வந்து உங்கள் மேலே தாக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் அணு ஆயுதம் தயாரிக்கிறத விட்டுடுங்க அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாரு, மிரட்டி பார்க்குறாரு. அதுக்கும் வந்து என்ன பண்ணலை, ஈரான் வந்து மசியலை. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் வந்து என்ன பண்ணால், விட்டா ஈரானை விட்டா சரி வராது, கண்டிப்பாக வந்து நம்ம மேலே ஒரு அணு ஆயுத தாக்குதலை நடத்திடுவாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் வந்து என்ன பண்ணாங்க, ப்ரோஆக்டிவாக அட்டாக் பண்ணிடுறாங்க. அவங்களோட அட்டாக் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரியே தான் இருக்குது, அதில் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. அதாவது நம்ம எப்படி வந்து ப்ரோஆக்டிவாக அவங்கள வந்து இந்த தீவிரவாதிகளை அட்டாக் பண்ணுறோம் இல்லைங்களா, டிஃபென்சிவாக நம்ம வந்து பண்ணோம் இல்லைங்களா, முன்னெச்சரிக்கையாக. அதேமாரி என்ன பண்ணுறாங்க, இவனும் அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து அவங்க ஸ்டைலில் பண்ணுறாங்க. இஸ்ரேலுக்குன்னு ஒரு பாணி இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம பார்க்கலாம். அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. இப்போ வந்து இவங்களுக்கும் இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர். நம்மள மாரி இந்தியா பாகிஸ்தான் மாதிரி இல்லை, பக்கத்தில் பக்கத்தில் கிடையாது. பார்டர் விட்டோன்னே அடுத்தது அவங்க கிடையாது. 2000 கிலோமீட்ரு. இந்த 2000 கிலோமீட்டர் இங்கேருந்து பறந்து போய் எதை தாண்டி போகணும், ஜோர்டானை இது கிராஸ் பண்ணி போகணும், சிரியாவெல்லாம் கிராஸ் பண்ணி போகணும். இதெல்லாம் கிராஸ் பண்ணி போய் தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஈரான் மீது வந்து ஈராக்லாம் தாண்டி போகணும். இது ஈரான் மீது வந்து குண்டு மழை பொழிஞ்சிருக்காங்க. சரி, குண்டு மழை பொழிஞ்ச உடனே அவங்க வந்து ஹமாஸ் மாரியோ இல்லை பாலஸ்தீன் மாதிரியோ வந்து சம அளவுக்கு ஆயுத பலம் வாய்ந்த ஆயுத பலம் இல்லாத நாடு கிடையாது. அவங்களும் ஒரு சம அளவுக்கு ஆயுத பலம், அவங்கள்ட்ட ஏவுகணைகள்லாம் இருக்குது, பேலிஸ்டிக் மிசைல்லாம் இருக்குது, வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் இருக்குது. இதெல்லாம் தாண்டி எப்படி வந்து 200 விமானங்கள் வந்து ஜாலியாக ஹாயாக பறந்துட்டு போய் அவங்க நினச்ச நேரம் வந்து இஷ்டத்துக்கு குண்டு போட்டாங்களாம். இதெல்லாம் வந்து எப்படி பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க, நாம் பண்ண மாரியே என்ன பண்ணுறாங்க, அவங்களோட வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, தகர்த்துறாங்க. அது எப்படி தகர்த்தாங்க, அது ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி. அதை வந்து தனி வீடியோவில் பார்க்கலாம். அதை தகர்த்துட்டு வான் பாதுகாப்பு சிஸ்டமே இல்லைன்னு ஒரு சிக்னல் கிடச்சோடனே இந்த விமானங்கள்லாம் போய் என்ன பண்ணுது, இஷ்டத்துக்கு வந்து குண்டு மழை பொழிஞ்சு என்ன பண்ணுது, அதில் இருக்கக்கூடிய 6 முக்கியமான விஞ்ஞானிகள், அவங்க தான் வந்து அணு ஆராய்ச்சியோட தந்தை, அப்படி இல்லைன்னா முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கவங்க, அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணிடுது, இது பண்ணிடுது. இதேமாரி அவன் என்ன பண்ணான், ஈரான்காரன், அவர் வந்து புத்திசாலியாக இந்த மாதிரி அட்டாக்லாம் நடக்கும்னு தெரிஞ்சவொடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மக்களோட மக்களாக தனித்தனி ரூம்ஸில் ஆக்சுவலாக மேலே ஒருத்தர் கீழே ஒருத்தர் ஸ்கேட்டர் பண்ணி இந்த முக்கியமான நபர்களெல்லாம் தங்க வச்சுருக்காங்க. தங்க வச்சாலும் இவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரிசைஸ் தாக்குதல். அதாவது வந்து அவன் எந்த பெட்ரூமில் இருக்கானோ, எந்த ஃப்ளோரில், எந்த வீட்டில், எந்த பெட்ரூமில் இருக்கான்ற முதற்கொண்டு தகவல்லாம், எங்கே தூங்குறான்ற அந்த தகவல்லாம் இது பண்ணிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு குறிப்பாக அந்த மிசைல் என்ன பண்ணுது, அந்த ஒரு பர்டிகுலர் நபரோட அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அவனோட பெட்ரூமில் கரெக்டாக போய் அட்டாக் பண்ணியிருக்கு. இதெல்லாம் வந்து கேட்க கேட்க ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இதை விட அவங்க வந்து அந்த அணு ஆயுத இதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க தயாரிக்க போகிறாங்க, ஸ்டார்ட் பண்ணது அவங்க எப்போ இது பண்ணுறாங்க, 2008லேயே இதுக்கான முயற்சியெல்லாம் எடுக்கிறாங்க. அந்த முயற்சிகளுக்கு வந்து அவங்க எவ்வளோ வந்து ஒரு அப்டக்கல் பண்ண முடியுமோ அவ்வளோ அப்டக்கல் பண்ணாங்க. அந்த விஞ்ஞானிகளை தூக்கிறதா இருக்கட்டும், அதுக்கு வந்து உதவுறவங்களை வந்து அசாசினேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, பீரியாடிக்கலாக பண்ணிகிட்டே இருக்காங்க. அதே மீறி தான் ஈரான் வந்து இதை இந்த இந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்திருக்காங்க. அந்த குண்டு தயாரிக்கிற இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இதை வந்து அவங்க ஒவ்வொரு ஆளாக எலிமினேட் பண்ணிகிட்டே வராங்க இல்லைங்களா. அந்த ஸ்டோரியே வந்து வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங். இப்போ அந்த ஸ்டோரியை பார்க்கலாம் நம்ம. அது வந்து பேர்லாம் வந்து அவங்களோட அந்த விஞ்ஞானிகள் பேர், அவங்க வந்து அவங்களோட அந்த தளபதிகள் பேர் எல்லாமே வந்து கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறதுனால, ஈவன் உங்களுக்கும் அது ஃபஸ்ட் டைமாக தான் இருக்கும். அது வந்து என்ன இருக்குது, ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கு. அதனால் நான் நோட்டில் எழுதி வச்சு படிக்கிறேன் நான். இப்போ பார்க்கலாம் நம்ம ஒன்று ஒன்றா.
2008 பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அணு ஆராய்ச்சியை அந்த இதை யுரேனியத்தை செறிவூட்டுறதுக்கு 8லேருந்து 10 இடங்கள் வச்சுருந்தாங்கன்னு சொல்லிங்களா. அதில் முக்கியமான இடம் வந்து நடான்ஸு. அதில் வந்து 2008 வந்து ஈரான் அதிபராக இருந்தார் இல்லைங்களா, அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா மஹ்மூத் அகமத் நஜாத். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த அணு ஆராய்ச்சி கூடத்தை நடான்ஸில் போய் விசிட் பண்ணி என்ன பண்ணுறாரு, அந்த அணு ஆராய்ச்சியை வந்து ஸ்பீடப் பண்ணுறாரு, முடுக்கி விடுறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த உலக நாடுகளுக்கு என்ன பண்ணுற தெரியுது. என்ன தெரிய வருதுன்னா, இது அணு ஆராய்ச்சியில் ஈடுபடுறாங்க, அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான முயற்சியை வந்து முன்னெடுக்கிறாங்க அப்படின்ட்டு. அதை வந்து என்ன பண்ணுறாங்க, இதை மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்க, நோ நோ நோ, நாங்கள் பண்ணுறது வந்து அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கு இல்லை, யுரேனியத்தை செறிவூட்டி நாங்கள் என்ன பண்ணுறோம், மின்சாரம் தயாரிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. இருந்தாலும் அந்த வந்து உலக நாடுகள் நம்ப தயாராக இல்லை. ஐநாவும் அமெரிக்காவும் என்ன பண்ணுறாங்க, இது தடை விதிக்கிறாங்க, பொருளாதார தடையெல்லாம் விதித்ததுக்கப்புறமும் அவங்க வந்து ஒன்றும் சரியாக இல்லை. அதுக்கப்புறம் தான் மொசாத் வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலோட உளவுத்துறை மொசாத் வந்து களத்தில் இறங்கி என்ன பண்ணுறாங்க, அதை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. கவனிக்க ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, 2009 என்ன பண்ணுறாங்க, அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சைபர் அட்டாக் பண்ணுறாங்க. சைபர் அட்டாக் அப்படின்னா வந்து அவங்களோட கணினிலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கணினியில் வந்து ஒரு வைரஸை இது பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த அந்த செறிவூட்டக்கூடிய அந்த இது இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க, கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. கன்ஃபியூஸ் பண்ண உடனே என்ன ஆகுதுன்னா வந்து கிட்டத்தட்ட அதில் வந்து 3000 டெர்மினல்ஸ் இருக்குது. அந்த 3000 டெர்மினல்ஸில் வந்து 1000 இது வந்து என்ன பண்ணலை, ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகலை. ஃபங்க்ஷன் ஆகலைன்னொடனே என்ன ஆகுது அப்படின்னா, யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய அந்த குழாய்கள் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து என்ன பண்ணுறாங்க, அழுத்தத்தை வந்து அதிகரிக்கிறாங்க. அழுத்தத்தை அதிகரித்த உடனே சென்ட்ரிஃபியூகல் அந்த பம்ப்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து தாறுமாறாக இயங்குது. தாறுமாறாக இயங்கின உடனே அழுத்தங்கள் என்ன ஆகுது, அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் உண்டாயிடுது. இந்த அளவுக்கு அதிகமான ப்ரெஷர் உண்டானு ஒரு கட்டத்தில் வந்து அணு உலையே வெடிச்சிரும் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு போயிடுது. அணு உலையே வெடிச்சிருன்னொடனே அவங்க பயந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அதில் இருக்கிற அந்த ஆராய்ச்சியை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட 6 மாதம் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணுறாங்க, என்ன இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்க்குறாங்க. 6 மாதம் கழித்து தான் அவங்களுக்கு வந்து என்ன வருது, ரீசன் கண்டுபிடிக்கிறாங்க. அதில் வந்து அந்த அணு ஆராய்ச்சி கூடத்தில் ஒர்க் பண்ண மொசாத்தோட ஒரு ஏஜென்ட் என்ன பண்ணுறாங்க, எரிக்குன்றவர், அவர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வைரஸை வந்து என்ன பண்ணியிருக்காரு, அந்த கம்ப்யூட்டர் சிஸ்டமில் வந்து இப்போ இது பண்ணியிருக்கிறாரு, இன்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. அந்த வைரஸ் மூலமாக, வைரஸ்ன்றது நத்திங் பட் ப்ரோக்ராம், அதை என்ன பண்ணியிருக்காங்க, இன்ஜெக்ட் பண்ண உடனே என்ன ஆயிருக்கு, அந்த வைரஸ் அந்த வந்து இந்த அந்த செறிவூட்டக்கூடிய அந்த சென்ட்ரிஃபியூகல் பம்பெல்லாம் தாறுமாறாக இது பண்ண உடனே தான் வந்து இந்த மாதிரி ஒரு அழுத்தம் உண்டாகி அவங்களால 6 மாதம் எதுவுமே பண்ண முடியாத போயிடுது. அப்போ தான் அந்த உலகத்துக்கே என்ன வருது, ஒரு ஒரு விஷயம் வந்து அந்த புதுசாக ஒரு வைரஸ், அதோட பேர் என்னென்னா ஸ்டக்னெஸ்ட் அப்படின்ற ஒரு வைரஸ் வந்து உலகத்துக்கே தெரிய வருது. இப்போ சைபர் அட்டாக்ன்றது அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப வெரி பாப்புலர் ஆகுது. ஸோ இதேமாரி ஃபஸ்ட்டு பண்ணிடுறாங்களா. அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க, 6 மாதம் கழித்து திரும்பி வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆராய்ச்சி இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எரிக்கின்ற உளவாளியை கொன்னுடுறாங்களா, கொன்றதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சில மாதங்கள் கழித்து என்ன பண்ணுறாங்க, திரும்பவும் ஈரான் வந்து அந்த அணு ஆராய்ச்சியை யுரேனியம் செறிவூட்டலை வந்து என்ன பண்ணுறாங்க, தீவிரப்படுத்துகிறாங்க. அவங்களோட ஒரு உளவாளி வந்து இறந்துட்டான், அவங்கள வந்து கொன்னுட்டாங்க ஈரான் அப்படின்ன உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த இதை தடுக்கிறதுக்கான முயற்சியை வந்து என்ன பண்ணுறாங்க, இன்னும் ஸ்பீடப் பண்ணுறாங்க. இந்த இஸ்ரேல் ஸ்பீடப் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த அணு விஞ்ஞானிகள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த அணு விஞ்ஞானிகளை ஒவ்வொருத்தரையும் வந்து தேடி தேடி என்ன பண்ணுறாங்க, கொலை பண்ணுறாங்க. இந்த கொலை வந்து சினிமாவில் வர்றதை விட வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். அவங்க பண்ண விஷயங்கள்லாம் இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு ஆச்சரியமான ஒரு இஸ்ரேலோட ஒரு அந்த உளவு பிரிவோட வந்து ஒரு எப்படி சொல்கிறது சாகசங்கள்லாம் தெரியும். இப்போ 2010 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி 12ஆம் தேதி மசூத் அலி முகமது அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, அவர் டெஹ்ரான்லேருந்து அடிக்கடி எங்கே போகிறாரு, நடான்ஸோட அந்த அணு ஆராய்ச்சி நிலையம் இருக்கு இல்லைங்களா, அந்த இதுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றாரு. இதை வந்து என்ன பண்ணுறாங்க, மொசாத் வந்து மோப்பம் பிடிச்சிடுறாங்க. மோப்பம் பிடிச்ச உடனே என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து அவர் வீட்டிலேருந்து காரில் ஏறுறப்ப என்ன பண்ணுறது, ஒரு மோட்டார் பைக்கு தானாக வருது. தானாக வந்து அவர் கிட்டக்க வந்து என்ன பண்ணுது, வெடிபொருளோட வந்து வெடித்து செதறுது. செதறோடனே அதே ஸ்பாட் அவுட் அவர் ஆயிடுறாரு, அவர் இருந்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, 2010 நவம்பர் மாதம் 29ஆம் தேதி மஜித் ஹஜ்ரிகரி அப்படின்றவர் என்ன பண்ணுறாங்க, சேம் டேயில் என்ன பண்ணிடுறாங்க, அந்த இதில் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அவரும் என்ன பண்ணுறாரு, ஒரு மோட்டார் பைக்கில் வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, ஷூட் பண்ணிட்டு போயிடுறாங்க அந்த விஞ்ஞானியை. அதே சேம் டேயில் என்ன பண்ணுறாங்க, டெரிரூன் அப்பாசி அப்படின்றவர், பேர் எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவரும் என்ன பண்ணுறாரு, அவரோட கார் இருக்குது இல்லைங்களா, காரில் என்ன பண்ணிடுறாங்க, அந்த வெடிபொருளில் இருக்குது இல்லைங்களா, அந்த வெடிபொருளை வந்து அட்டாச் பண்ணிடுறாங்க. அவர் வந்து கார் எடுத்தவொடனே எட்டக்கு வந்து ரிமோட், அவர் காரில் ஏறினோடனே ரிமோட் மூலமாக அதை என்ன பண்ணிடலாம், ஆப்ரேட் பண்ணி அந்த காரை வெடிக்க வைக்கலான்னுட்டு. அவர் அன்றைக்கி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிடுறாரு. அந்த காரை எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆகிடுது, அந்த வெடிபொருள் அட்டாச் பண்ணாங்க இல்லைங்களா, அது கீழே வந்துடுது. அதனால் அவர் வந்து தப்பிச்சிடுறாரு. அந்த டெரிரூன் அப்பாசி இருக்கார் இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ணுது, ஈரான் வந்து அந்த அணுசக்தியோட தலைவராக வந்து அவரை நியமிக்கிறாங்க. அவரை நியமித்தோடனே என்ன பண்ணுறாங்க, அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக எஸ்கேப் ஆகி போயிடுறாரு. எஸ்கேப் ஆகி போனவுடனே அப்புறம் டேரியஸ் ரைனி ஷாட் அப்படின்ற ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுறாரு, அந்த யுரேனியம் செறிவூட்டுறதுல நியூட்ரானோட பங்களிப்பு எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் ஒரு மிக முக்கியமான விஞ்ஞானி. அவர் என்ன பண்ணுறாங்க, 2011 ஜூலை 23 மோட்டார் சைக்கிளில் வர்ற ஒரு மர்ம நபர் வந்து சுட்டு கொன்னுடுறாங்க. சுட்டு கொன்னவொடனே அவரும் வந்து போயிடுறாரு. போனதுக்கப்புறம் முஸ்தாபா அகமதி ரோஷன் அப்படின்றவர், இவர் வந்து அந்த அணு ஆராய்ச்சி கூடத்தில் வந்து மிக முக்கிய பொறுப்பில் இருக்கிறாரு. இவரோட சாதனைகள் வந்து ரொம்ப அளப்பரியதாக இருந்ததால் என்ன பண்ணுறாங்க, அந்த அணு ஆராய்ச்சி கூடத்தில் ஒரு இதுக்கு வந்து இவரோட பேரை சூட்டுறாங்க. இவர் என்ன பண்ணுறாங்க, 2012 ஜனவரி 13 பார்த்தீங்கன்னா அவரோட காருக்கு பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மோட்டார் சைக்கிள் நின்று இருக்குது, அதில் வெடிகுண்டோடு நின்று இருக்குது. அந்த வெடிகுண்டு, அதில் இருக்கிற வெடிகுண்டை வந்து வெடிக்க வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இவரையும் வந்து கொன்று இருக்காங்க. இப்படி அடுத்தடுத்து வந்து அவங்களோட அணு விஞ்ஞானிகளெல்லாம் கொண்டுட்டே வர்றது வந்து உலகத்துக்கே என்ன ஆகிடுது, ப்ரூஃப் ஆகுது. இவங்க வந்து அணு ஆராய்ச்சியில் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கிறாங்க, தீவிரமாக ஈடுபட்டு இருக்காங்கன்னுட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, 2013 வந்து ஐநாவும் அமெரிக்காவும் என்ன பண்ணுறாங்க, ஒரு நீண்ட தடையை விதிக்கிறாங்க, அவங்கள நிர்பந்தப்படுத்துகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 2013லேருந்து 18 வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க, எந்தவித அணு ஆராய்ச்சியும் செய்யலை அப்படின்னு வெளி உலகத்துக்கு சொல்கிறாங்க. இருந்தாலும் பண்ணாங்க. ஆனால் வந்து ஓப்பனாக பண்ண முடியல அவங்களால. முன்னாடி பண்ண மாரி என்ன பண்ணாங்க, ஒரு ஓப்பனாக பண்ண முடியல யுரேனியம் சரி விட்டுறது. அதுக்கு தடையை விதித்ததுனால என்ன வரும்னா, நிறைய சிக்கல்கள்லாம் அவங்களுக்கு வந்தது. அவங்க நினச்ச மாதிரி வந்து அந்த மூலப்பொருள் கிடைக்கிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வெளிப்படையாக வந்து எதுவும் பண்ண முடியல, ப்ரொக்யூர் பண்ண முடியல. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து ஒரு சுணக்கம் ஏற்பட்டது. அவங்க என்ன பண்ணுறாங்க, 2018 வந்து அந்த ஒப்பந்தம் ஒன்று போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஐநாவா அமெரிக்கா நிர்பந்தத்தில் என்ன பண்ணுறாங்க, அந்த ஒப்பந்தத்தில் கையிட்டுறாங்க இல்லைங்களா. அதுலேருந்து அவங்க திரும்ப என்ன பண்ணுறாங்க, 2018 வந்து அவங்க வெளியேறிடுறாங்க இந்த ஒப்பந்தத்துலேருந்து. வெளியேறிட்டு என்ன பண்ணுறாங்க, திரும்ப என்ன பண்ணுறாங்க, நாங்கள் அணு ஆயுதங்கள்லாம் தயாரிக்கலை, நாங்கள் என்ன பண்ணுறோம், திரும்பவும் வந்து இந்த இது பண்ணுறதுக்கு தான் வந்து என்ன பண்ணுறோம், மின்சாரம் தயாரிக்கிறதுக்கான முயற்சியில் தான் ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு திரும்ப திரும்ப அதே தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா 2020 ஜூலை 2ல் என்ன பண்ணுறாங்க, அந்த 3 இடத்துல வந்து அந்த நடான்ஸ் அணு ஆராய்ச்சி கூடம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து 3 இடத்துல வந்து என்ன ஆகுது, பாம் பிளாஸ்ட் ஏற்படுது. அந்த பாம் பிளாஸ்ட்னால வந்து அந்த அணு ஆராய்ச்சி கூடத்துக்கு எந்த சேதமும் ஏற்படலை. ஏன்னா அது வந்து 90 to 100 metre பூமிக்கு அடியில் இருக்குது பாலைவனத்தில். அதனால் அது எந்த சேதமும் அவங்களுக்கு அடையலை. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த அணு ஆராய்ச்சி கூடத்தோட தலைவர், அவரோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அணுசக்தி திட்டத்தோட தலைவர் மெக்சன் பக்ரிசாதே அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, அவரோட கார்லேருந்து என்ன பண்ணுறாரு, திரும்ப அந்த இதுக்கு கிளம்புறாரு. கிளம்பக்குள்ளே என்ன பண்ணுது, ஒரு ஆட்டோமேட்டட் மிஷின் கன் அது என்ன பண்ணுது, இந்த இவர் வந்து இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டான நபர், இவர் வந்து அணு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னுட்டு அந்த ஒரு சிஸ்டம் ஐடென்டிஃபை பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஆட்டோமேட்டட் இது யாருமே இல்லை. அது வந்து குறிப்பாக அந்த நபர் வந்ததுக்கப்புறம் அந்த நபரை வச்சு குறி வச்சு என்ன பண்ணியிருக்குது, இவர் இஸ்ரேலுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படக்கூடிய இஸ்ரேல் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கு, அந்த ஆட்டோமேட்டட் மிஷின் கன் என்ன பண்ணியிருக்கு, அவரை சுட்டு வைத்திருக்கு. இந்தமாரி சாகசங்கள்லாம் என்ன பண்ண முடியும், இஸ்ரேல் மாரி ஒரு கண்ட்ரியால் தான் பண்ண முடியுது இது வரைக்கும். மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அணு ஆராய்ச்சி வந்து அவங்க இன்னும் ஸ்டாப்பும் பண்ணலை, யார் எவ்வளோ சொல்லியும் கேட்கவும் இல்லை. அவங்க திரும்ப திரும்ப அதே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கான பலன் என்ன பண்ணாங்க, நேற்று முந்தா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா மரண அடி வாங்கினாங்க. அவங்களோட அணு ஆயுத கிடங்குகளை என்ன பண்ணிட்டாங்க, அடித்து நொறுக்கிட்டாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த விஞ்ஞானிகள், முக்கியமான நபர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இராணுவ தளபதி, அந்த புரட்சி லிபரேஷன் ஆர்மி இருக்குது இல்லைங்களா, அதோட முக்கிய கமாண்டோஸ்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இதேமாரி தாக்குவாங்கன்னு தெரிஞ்சு, அவங்களுக்கும் உளவு தகவல் வரும் இல்லைங்களா, தாக்குவாங்கன்னு தெரிஞ்சு அவங்க வந்து ஏவுகணையெல்லாம் வீசுனா அவங்க மக்கள் இருக்கிற பகுதியில் இருந்துட்டாங்கன்னா, மக்களோட மக்களாக இருந்தாங்கன்னா அவங்களால ஏவுகணை வீசி தாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மக்கள் வசிக்கக்கூடிய அப்பார்ட்மெண்ட்டில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் வந்து ஃப்ளோரில் இருக்கிறாங்க. இவங்களோட அந்த ப்ரிசைஸ் தாக்குதல் இருக்கு இல்லைங்களா, அந்த குறிப்பிட்ட தாக்குதல் வந்து அந்த குறிப்பாக அவங்களோட அந்த பெட்ரூமில் போய் எவ்வளோ ஒரு உளவு தகவல், எவ்வளோ ஒரு அக்யூரஸான வந்து ஒரு அட்டாக். அவங்களோட அந்த பெட்ரூமில் போய் அந்த குறிப்பிட்ட நபர், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் 1000 வீடு இருக்குன்னா அந்த குறிப்பாக ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அந்த 5 பேர் வீட்டில் ஒண்டி தான் போய் அட்டாக் நடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக அவன் எங்கே இருக்கானோ அந்த இடத்துல, ஏன்னா அவன் தப்பிச்சிடக்கூடாது அப்படின்னு குறி வச்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க. இப்போ நியூஸ்லாம் வந்து வெறும் பரபரப்பாக இருக்குது, பார்த்தீங்கன்னாலே தெரியும். முக்கியமாக ஆல்மோஸ்ட் எல்லோரும் அவுட்டு. அவங்களோட இந்த வான் பாதுகாப்பு சிஸ்டம்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டாங்க, ப்ரோஆக்டிவாக எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிவிட்டு ஜாலியாக என்னமோ டூர் போன மாரி போயிட்டு அந்த 200 விமானங்கள், போர் விமானங்கள் 2000 கிலோமீட்டர் தாண்டி போய் டூர் போன மாரி போயிட்டு அவங்க இதில் ஜாலியாக எங்கெங்கெல்லாம் நினைக்குதோ அங்கங்கெல்லாம் குண்டு போடுது. குண்டு போட்டுட்டு ஆல்மோஸ்ட் அவங்களோட நீண்ட நாள் கனவு, இஸ்ரேலோட நீண்ட நாள் கனவு என்னென்னா, அணு ஆயுதங்கள் அரபு நாட்டில் எந்த நாட்டிலையும் இருக்கக்கூடாது. குறிப்பாக வந்து ஈரான் தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதை வந்து முளையிலே வந்து கிள்ளி எரிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப நாளாக அவங்களும் முயற்சி பண்ணாங்க, சின்ன சின்ன சக்ஸஸ் அடைஞ்சாங்க. இன்றைக்கி நேற்று முந்தா நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100% அவங்களோட மிஷனை அச்சீவ் பண்ணிட்டாங்க. இனிமேட்டு வந்து அணு ஆயுதங்களால் வந்து என்ன பண்ண முடியாது இஸ்ரேலை. இப்போ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இல்லை, இது இனி வரும் காலங்களில் வந்து அவங்களால ஈரானால் தலை தூக்க முடியாத மாதிரி அடித்ததுனால அந்த அணு ஆயுத அந்த ஆபத்துலேருந்து என்ன பண்ணிருக்காங்க, இஸ்ரேல் வந்து இப்போ தற்காலிகமாக வந்து இது பண்ணிட்டாங்க, தப்பிச்சிட்டாங்க, எஸ்கேப்டு, ரைட்டுங்களா. இஸ்ரேலும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்மளோட ஆப்ரேஷன் சிந்தூர் மாதிரி ஒரு ப்ரிசைஸான தாக்குதல் பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்க அவங்க ஸ்டைலில் பண்ணாங்க, சரிங்களா. நாமளும் இதே தான் பண்ணோம். ஆப்ரேஷன் சிந்தூரில் அவனோட அணு ஆயுத கிடங்குகளாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். பாகிஸ்தான் வந்து இந்தியாவை அணுகுண்டால் தாக்கிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு வீடியோ இருக்கும், அதை வேணால் பாருங்கள். அதேமாரி அவங்களோட அந்த வாயில்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல போய் டம்ப் பண்ணிட்டாங்க கடைசியாக அணுகுண்டுகள் எல்லாத்தையும் இதில் இந்த பலுசிஸ்தானில் இருந்தது, அதுக்கப்புறம் வந்து இந்த முஷாபத் ஏர்பேஸ் ஹிரானா ஹில்ஸில் அதில் போய் டம்ப் பண்ணிட்டாங்க. அந்த வாயிலே போட்டுட்டோம், அதில் உள்ளே இருக்கிறத எடுக்க முடியுமா? எடுக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது, ஏன்னா அணுக்கசிவுலாம் இருக்குது. அதேமாரி ஒரு அட்டாக் என்ன பண்ணிட்டாங்க, ப்ரோஆக்டிவாக இஸ்ரேலும் பண்ணிட்டாங்க அவங்க பாணியில். இனி இஸ்ரேல் வந்து கொஞ்சம் காலத்துக்கு நிம்மதியாக இருப்பாங்க இந்த ஆபத்தில் இருந்துட்டு. இவங்களும் எதிர்த்தாக்குதல் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களோட அந்த விமான தளங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த லான்ச்சிங் பேட் இருக்கு இல்லைங்களா, ஏவுகணை மிசைல்ஸ், ஏகப்பட்ட ஏவுகணையில் அழிச்சிருக்காங்கன்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தகவல்லாம் வந்துட்டுருக்கு, எல்லாத்தையும் போட்டு அழிச்சிட்டாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து ஈரானோட மிரட்டல்ல இருந்துட்டு ஆல்மோஸ்ட் எஸ்கேப்டு, சரிங்களா. மீண்டும் ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இதில் நடந்த விஷயங்கள் நிறைய இருக்குது, இஸ்ரேலோட சாகசங்கள். அதெல்லாம் ஒரு ஒரு வீடியோ தனித்தனியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், பாய்.